அஸ்ஸலாமு அலைக்கும். இப்பொழுது நாங்கள் உங்கள் முன்னாடி சில கேள்விகளை கேட்போம். அதுக்கு பதில் தெரிஞ்சவர்கள் இங்கே வந்து பதிலே சொல்லலாம். முதலாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிள்ளைகள் மொத்தம் எத்தனை பேர்? அதில் ஆண்கள் எத்தனை, பெண்கள் எத்தனை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் තුමාණන්ගේ ළමයින් ගණන කොපමණද? පිරිමි ගණන කොපමණද? ගැහැණු ළමයින් කොපමණද?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 7 பிள்ளைகள், 4 பெண் பிள்ளைகள், 3 ஆண் பிள்ளைகள். அப்துல்லா, காசிம், இப்ராஹிம். ஆண் பிள்ளைகள் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, காசிம் ரலியல்லாஹு அன்ஹு, இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு. பெண் பிள்ளைகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு.
மற்றது, இந்த ஒருத்தர் ஒருத்தர் பதில் சொன்னால் கை தட்டுவதை விட தக்பீர் சொல்லுவது சிறந்தது. அதை கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இரண்டாவது கேள்வி, பண்டைய காலத்தில் ஷாம் என அழைக்கப்பட்ட நாடு தற்பொழுது எந்த பெயரால் அழைக்கப்படுகிறது? අතීතයේ ශාම් නමින් හැඳින්වූ රට වර්තමානයේ කුමන නමකින් හඳුන්වන්නේද?
சிரியா எனும் பெயரால் அழைக்கப்படுகிறது. சிரியா எனும் பெயரால் அழைக்கப்பட்டது.
இது தாரோ இங்கிலீஷ்ல கேட்கச்சுன்னா இங்கிலீஷ் எனக்கு தெரியா. மூன்றாவது கேள்வி, இரண்டாவது உமர் என அழைக்கப்படும் கலீஃபா யார்? දෙවන උමර් යනුවෙන් හඳුන්වන්නේ කුමන කලීෆාවරයාද?
உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு கலீஃபா.
இன்னும் இரண்டு கேள்விகள் இருக்கிறது. எங்கள் நாயகம் அஷேக் ஷா அகமது பின் முபாரக் மௌலானா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எந்த ஊரில், எந்த நாட்டில், எந்த நகரத்தில் பிறந்தார்கள்?
யமன் நாட்டில் ஹலருல் மௌத்.
உங்களோட பேரையும் சொல்லிட்டு
நான் தடாலி, என் பேர் முகமது நதுஹான். யமன் நாட்டில் ஹலருல் மௌத்.
சரியான விடையை சொன்னார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரல் ஜஸா. அடுத்த கேள்வி, எங்கள் நாயகம் அஷேக் முஸ்தபா இப்னு பாபா ஆதம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்?
மக்கா அல் முக பேர் முஆத். இந்த அவங்க மக்கால ஜன்னத்துல் முஅல்லால அடக்கம் செய்யப்பட்டது.
சரியான விடையை சொன்னார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும்.